இன்னைக்கு அவருக்கு நைட் ஷிஃப்ட் தான். அவர் போனோன்னே கிளம்பி வந்துடுறேன். அவர் திரும்பி வர்றதுக்குள்ள வந்துடுறேன்.
சொல்லு நண்பா.
நண்பா, உன்னோட மனைவியோட போக்கே சரியில்லை, பாத்துக்கோ.
என்னடா சொல்ற?
ஆமாம்ப்பா, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அதுல இதுல நிறைய பேர் ஓடி சேட் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அது இல்லாம போன்லயும் பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி வை, புரியுதா?
ம் சரி நண்பா.
இப்படிதான் என் பொண்டாட்டி மேல எனக்கு சந்தேகம் வந்துச்சு. செவனிலேயே நாலு கழட்டு கழட்டி போனுக்கு இதெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டேன். வீட்டுல சும்மா இருந்துக்கிட்டு நம்ம சம்பாதிக்கிற காசுல வேணுங்கிறத தின்னுக்கிட்டு ஊர் மேய திரியிறாளுங்க. எனக்கு என்னமோ நீ உன் பொண்டாட்டிக்கு போனை வாங்கி கொடுத்தது தப்புன்னு தோணுது, பாத்துக்கப்பா.
சரி நண்பா. சார், ஒரு ஹாஃப் டே எனக்கு லீவ் வேணும்.
ஆமாம்ப்பா, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அதுல இதுல நிறைய பேர் ஓடி சேட் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அது இல்லாம போன்லயும் பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி வை, புரியுதா?
ஐயோ, விசில் வந்துருச்சு.
அவன் சொல்றது உண்மையா தான் இருக்குமா? நிச்சயமா இருக்காது. அவன் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான். அவன் சொல்றது ஒருவேளை உண்மையா இருந்தா போன் எடுத்து செக் பண்ணி பார்த்துருவோமா? இல்ல, அவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் ஒரு நல்ல கணவனா அவளுக்கு நடந்திருக்கேன். அதனால கண்டிப்பா இருக்காது. ஒருவேளை இருக்குமோ? இல்லாம அவன் எப்படி சொல்லுவான் இவ்வளவு அக்யூரட்டா? ஒரே குழப்பமா இருக்கே. என் மனைவியை நான் சந்தேகப்படுறதா? என்ன பண்றதுன்னே தெரியலையே.
என்ன உன் மனைவி மேல உனக்கு சந்தேகமா இருக்கா? ம் உன் நண்பன் சொன்னாங்கிறக்காக உன் மனைவி நீ சந்தேகப்படுறியா? ம், கல்யாணம் ஆன பத்து வருஷத்துல அப்ப நீ உன் மனைவி பத்தி என்ன தெரிஞ்சுக்கிட்டே? யாரோ ஒருத்தர் சொல்றாங்கிறக்காக சந்தேகப்பட்டு போன் எடுத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். வெக்கமா இல்லை உனக்கு?
ஹலோ, சொல்லுங்கக்கா. அப்படிங்களா? நானும் வரேன், வெயிட் பண்ணுங்கக்கா. ஏங்க, ரோஜாப்பூ கண்காட்சி போட்டிருக்காங்களாமா? அங்க நிறைய டிசைன் டிசைனா பூவெல்லாம் இருக்குங்க. உங்க போன் கொடுங்க, என் போன் வச்சுக்கிட்டு என் போன் கிளாரிட்டி இருக்காது. ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சாரிடா.
கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நீங்க என்கிட்ட சாரி கேட்டதே இல்ல. இன்னைக்கு ஏங்க புதுசா கேக்குறீங்க?
இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன நடந்ததுன்னா, அதனாலதாம்மா குழப்பத்துல அப்படியே லீவ் போட்டு வந்துட்டேன்.
நானும் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேங்க.
ஏம்மா நீ எதுக்கு சாரி கேட்கிறே?
நானும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேங்க.
என்னம்மா?
என்னை பத்தி உங்ககிட்ட சொன்ன உங்க நண்பர் எனக்கு தப்பு தப்பா மெசேஜ் அனுப்புனாருங்க. நான் திட்டி விட்டுட்டேன். உடனே எல்லா மெசேஜையும் டெலீட் பண்ணிட்டாரு. நானும் அப்பவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். என்னால உங்க நட்பு கெட்டக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லல மாமா. எனக்காக நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க மாமா. சில நண்பர்களை எல்லாம் வீட்டுக்கு வெளியிலயே வச்சுக்குங்க. வீட்டுக்கு அடிக்கடி கூப்பிட்டு வராதீங்க மாமா. நீங்க இல்லாதப்போ அவங்க நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்து பேசுறது உண்மையான நட்பே இல்ல மாமா. அது நம்ம குடும்பத்தை பாதிச்சிரும் மாமா. நாலு பேர் தப்பா பேசுறதுக்கு நம்மளே வழி பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிரும்.
சரிம்மா, என் மேல ஏதாவது கோவமா?
கோவமெல்லாம் இல்ல மாமா, ஒரு குட்டி வருத்தம் தான். அவரு என்ன தப்பா சொன்னப்போ ஏன் பொண்டாட்டி அப்படி இருக்க மாட்டா, எனக்கு அவளை பத்தி தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் மாமா.
சாரிடா.
சரி மாமா, நான் போயிட்டு வரேன். அம்மா, அவருக்கு இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் தான். அவர் கிளம்பி போனோன்னே நான் கிளம்பி வந்துடுறேன். அப்புறம் அவர் திரும்பி வர்றதுக்குள்ள நான் இங்க வந்துடுறேன். அவருக்கு சமைக்க வைக்கணும்ல.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எத்தனை எத்தனை குடும்பங்கள் மற்றவரின் பேச்சைக் கேட்டு அழிந்து கொண்டிருக்கிறது.